உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அவிபத்தி சூரணம், அவிபத்திகரா சூரணம், Ayurvedic medicine. இதனுடைய பயன்களை பற்றி நம்ம பார்த்துடலாம். இந்த அவிபத்தி சூரணம்ன்றது கோட்டைக்கல் ஏவிபி வைத்திய ரத்னம் போன்ற ஆயுர்வேதிக் மருந்து கடையில் கிடைக்கும். ஆயுர்வேதிக் மருந்து கம்பெனிகள் வந்து தயாரிக்கிறாங்க. இதை நாமளும் வீட்டில் தயாரிச்சுக்கலாம். இது என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இது என்ன விலை அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். விலை பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவா. அதில் என்னென்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்ப்பா. வைத்திய ரத்னாவளி அம்ல பித்த அதிகாரம் என்ற நூலை ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த மெடிசன் தயாரிச்சிருக்காங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், கோரைக்கிழங்கு, கருப்பு உப்பு, வாய்விடங்கம், ஏலக்காய், லவங்கப்பத்திரி, லவங்கம், கருஞ்சி விதை, சர்க்கரை, இதெல்லாம் அந்த மெடிசனில் காம்பினேஷனாக போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடையது. பித்தம் அதிகமாக சுரக்குது. பித்த நீர் அதிகமாக வந்துச்சுன்னா என்னென்ன வியாதிகள்லாம் வரும் பார்த்திங்கன்னா, பித்தம் பண்ணுறது வாதம், பித்தம், கபத்தில் பித்தம் வந்து உஷ்ண வீரிய உடையது. அந்த உஷ்ணத்தை அதிகமாச்சுன்னா உடம்புல என்னென்ன டிசீஸ்லாம் ஏற்படும்? பித்த நீர் அதிகமாச்சுன்னா உஷ்ணம் ஏற்படும். உஷ்ணம் ஏற்பட்டுச்சுன்னா அல்சர் வரும், யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷன், ஃபைல்ஸு போன்ற அந்த உஷ்ணம் சார்ந்த நோய்கள் வந்து அதிகமாக வரும். அப்படி பர்டிகுலராக இது எதுக்கெல்லாம் குணமாகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அலோபதியில் அல்சர் வந்துருச்சு அப்படின்னா டைஜின் ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம் அப்படின்னா, அந்த ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அன்னை அன்னைக்கே நம்ம உடலில் பித்த நீர் எவ்வளோ சுரக்கணுமோ அந்த அளவு அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஆயுர்வேதிக் மெடிசனு. இந்த சூரணத்தை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வெந்நீரில் சாப்பிட்டோம் அப்படின்னா, காலைல வெறும் வயித்துல இளஞ்சூட்டு வெந்நீரில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இப்போ அல்சர் வரவிடாமல் தடுக்கிறதுக்கும், பித்த நீர் நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக சுரக்கிறத கம்மி பண்ணி நமக்கு தேவையான பித்த நீரை சுரக்கக்கூடிய தன்மையை ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் இது ஏற்படுத்தும். இப்போ காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணணும். திரும்ப மறுநாள் காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டோம் அப்படின்னா அல்சர் வரவிடாமல் தடுக்கும், வந்த அல்சரையும் குணமாக்கும். இப்போ இந்த அல்சரை குணமாக்கக்கூடிய மருந்து இது பயன்படுது. இது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் குணமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பித்த நீர் அதிகமாக சுரந்ததுனால இப்போ பித்தப்பையில் வரக்கூடிய கல்லை குணமாக்குறதுக்கு பயன்படுகிறது, பெப்டிக் அல்சரை குணமாக்குறதுக்கு பயன்படுகிறது, ஒற்றை தலைவலியை குணமாக்குது, அதிகமான பித்த நீர் சுரப்பதை க கம்மி பண்ணி நமக்கு தேவையான பித்த நீர் வந்து எவ்வளோ நம்ம கண்டென்ட் உடலுக்கு தேவைப்படுதோ அதை சமன் செய்யக்கூடிய ஒரு முறை இது பயன்படுத்துது.
காமாலை, மஞ்ச காமாலை வருவதை தடுக்கிறது. வயிற்று பொறுமல், மலச்சிக்கல் வருவதையும் குணமாக்குது. சரியாமை, அதாவது வந்து பித்த நீர் வந்து அதிகமாக சுரந்துருச்சு, நீங்கள் டைமுக்கு சாப்பிடல அப்படின்னா அப்போ வந்து ஒரு வா வயிற்றுக்குள்ளே வந்து ஒரு புளிப்பு நீர் சுரந்து இந்த எம்டி ஸ்டொமக்கில் வந்து பித்த நீர் சுரந்துச்சுன்னா ஒரு கேஸ் உருவாகும். அந்த கேஸ் உருவாகும் போது உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் அல்சர் உருவாகும். அந்த அல்சரை தடுக்குது. வாயு உருவாகிறப்ப அந்த வாயுனால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது. மலச்சிக்கல் உருவாகும். ஹீட்டு உஷ்ணம் அதிகமாச்சுன்னா மலச்சிக்கல் உருவாகும். உடம்புல வந்து குடலில் வந்து வறட்சி, ஹீட்டு ஏற்பட்டுச்சுன்னா குடல் வந்து வறட்சி ஏற்படும். அப்போ குடல் வறட்சி ஏற்படுறப்ப மோஷன் வந்து டைட்டாக போகும். டைட்டாக போச்சுன்னா மோஷன் கரெக்டாக போகல அப்படின்னா ஃபைல்ஸ் ஏற்படும். அப்போ அந்த ஃபைல்ஸையும் குணமாக்குறதுக்கு இது மருந்தாக பயன்படுது. அக்கினி மாந்தம், அதாவது அக்கினி வந்து மந்தமாயிரும். இந்த கரெக்டான நேரத்துக்கு கரெக்டாக பித்த நீர் சுரக்காமல் உள்ளே வந்து நம்ம இந்த மெடிசன் கரெக்டாக சாப்பிடாம கரெக்டான நேரங்களில் சாப்பிடாம இருக்கிறதுனால உடம்புல அல்சர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இப்போ அந்த அல்சர் ஏற்படுறதுனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரணமாகாது. ஜீரணமாகாதப்ப அக்கினி மந்தம் ஏற்படும். அக்கினி வந்து மந்தமாக வச்சு ஜீரணமாகாமல் உங்களுக்கு வந்து லேட்டாகும். அந்த டைமிங் ஆகிறத இது வந்து சரி பண்ணி நேரத்துக்கு கரெக்டாக ஜீரணமாக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். வாத நோய் வராமல் தடுக்கும். இப்போ வாத நோய் இதில் எப்படி வருதுன்னா, பித்தம் அதிகமான வாதம் வரும். எப்படின்னா வாதம் அதிகமாகி தான் பித்தமே அதிகமாகும். அப்படி இந்த பித்த நீர் அதிகமாக சுரக்கிறப்ப அதிகமாக வந்து கரெக்டான நேரத்தில் நம்ம சாப்பிடாதப்ப எம்டி ஸ்டொமக்கில் ஒரு கேஸ் உருவாகும். அந்த கேஸ் உருவாச்சுன்னா வாத நோய் உருவாகும். அந்த வாத நோய் உருவாகிறப்ப அந்த கேஸ் வந்து மேலே நமக்கு ஏப்பமாக வர்றப்ப ஒற்றை தலைவலி, மைக்ரேன் தலைவலியெலாம் உருவாகும். அந்த தலைவலியும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இது. நீர்க்கட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா யூரினை வந்து அதிகமாக ஃப்ரீயாக போகாமல் நீர்க்கட்டு ஏற்படும். எப்படி நீர்க்கட்டு ஏற்படும்னா, பித்த நீர், பித்தம் என்பது தீ. அந்த பித்த நீர் ஏற்படும் போது பித்த நீர் வந்து அதிகமாக சுரக்கிறப்ப உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். உடம்புல உஷ்ணம் ஏற்பட்டுச்சுன்னா மேக நோய்கள்லாம் வரும். அதாவது தொப்புளுக்கு கீழே வரக்கூடிய நோய்கள் எல்லாம் மேக நோய்னு சொல்லுவாங்க. அப்போ மேக நோய்னா யூரின் எரிச்சல், யூரின் இன்ஃபெக்ஷனு, யூரின் கடுப்பு, கல்லடைப்பு, அது மாதிரி கி கிட்னியில் வரக்கூடிய கல்லடைப்புக்கெல்லாம் வந்து இதை குணமாக்கும். கல்லடைப்புக்கு வரவிடாமல் தடுக்கிற கல்லடைப்பு எதனால் வந்ததுன்னு அதுக்கு ஒரு மருந்தை கொடுத்துட்டு கல்லடைப்பு குணமாக இருக்க அது தனியாக மருத்துவம் கொடுப்பாங்க. அதை நம்ம பயன்படுத்துகிறப்ப முக்கியமாக அது வந்து இந்த மருந்து பயன்படுது. அப்போ பித்த நீர் வந்து சமனாக கரெக்டான அளவில் சுரந்துச்சு அப்படின்னா இந்த பித்தம் அதிகமாக வரக்கூடிய நோய்களை பூரா இது வந்து தடுக்கும். பித்த நோய்களை வந்து பித்தம் எதனால் ஏற்பட்டுச்சு அப்படின்றத பார்த்து அதுக்கு குணமாகறதுக்கு சமன்படுத்துறதுக்கு மருந்தை கொடுத்துட்டு மருந்தை எடுத்து அவங்களுக்கு மெடிசனை வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அப்போ வந்து அது கூட வந்து என்ன டிசீஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து இது பண்ணுவாங்க. அப்போ பித்த நோயை க அதிகமாகனா உடம்புல வறட்சி ஏற்படும். அப்போ அந்த வறட்சியை குணமாகறதுக்கும் பித்த நீர் வந்து அதிகமாக சுரக்கிறத கட்டுப்படுத்தணும். அந்த பித்த நீர் அதிகமாக சுரக்கனால வரக்கூடிய அந்த ரிலேட்டடாக வரக்கூடிய நோய்களை பூராத்தையும் தடுக்கிறதுக்கு ஒரு தடுப்பு மருந்தாக பயன்படுது. பெப்டிக் அல்சர், அல்சருக்கு முக்கிய மருந்தாக பயன்படுது. காலைல வெறும் வயித்துல அதை ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.